ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் சமூக வலைத்தளத்தில் நேரலையில் காணொளிகளை வெளியிட்ட புலம்பெயர் தமிழர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது பதினான்கு நாட்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் புலம்பெயர் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தார். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கொடிகாமம் பகுதியில் உள்ள தனியார் வங்கியொன்றில் வெளிநாட்டு பணத்தினை உள்ளூர் பணமாக மாற்றுவதற்கு வங்கியிலே ஏற்பட்ட நேர தாமதம் காரணமாக நேரலையில காணொளிகளை பதிவிட்டவாறு வங்கியின் முகாமையாளர், வங்கியில கடமையாற்றுகின்ற உத்தியோகஸ்தர்கள் மற்றும் வங்கியில பணிபுரிகின்ற பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் என்று அனைவருடனும் முரண்பட்டு காணொளிகளை வெளியிட்டார். அதுபோன்றும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கொடிகாம போலீஸ் நிலையத்தினுள் சென்று போலீசார் முறைப்பாடுகளை எடுக்க நேரம் செல்லுகின்றது என்று சொல்லி போலீசாருடனும் முரண்பட்டு காணொளிகளை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில கடந்த வாரம் பரணி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் இல்ல விளையாட்டுப் போட்டிக்கு சென்றிருந்தார். அங்கு பாடசாலையில் குறித்த நபர் காணொளிகளை எடுத்துக்கொண்டிருந்தார். அப்போது கடமையில் இருந்த போலீசார், யாரின் அனுமதியுடன் நீங்கள் காணொளி எடுக்கிறீர்கள், நீங்கள் ஊடகமா என்று போலீசார் அந்த நபரை பார்த்து சாதாரணமாக கேட்டனர். அப்போது குறித்த நபர் சரியான முறையில் பதிலளிக்காது, நான் அதிபரின் அனுமதியை பெற்றிருக்கிறேன், அந்த ஆசிரியரின் அனுமதியை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி சரியான முறையில் கடமையை போலீசார் செய்ய விடாமல் போலீசாருக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அந்த நபர் செயற்பட்டிருந்தார். இந்நிலையில அந்த காணொளி சமூக வலைத்தளங்களில பரவியதை அடுத்து போலீஸ் உயரதிகாரிகள் வழங்கிய அறிவுறுத்தலின் பேரில கொடிகாம போலீசார் அந்த புலம்பெயர் தமிழரை கைது செய்திருக்கிறார்கள். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட நபர் விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில அவரை ஆஜர்படுத்திய போது அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சில பேர் புலம்பெயர் நாடுகளிலிருந்து வந்துவிட்டு தாங்கள் ஏதோ ஆகாயத்தில இருந்து இறங்கின போல பல சட்டங்களையும் பல கருத்துக்களை சமூக வலைதளங்களினூடாக பரப்பி தங்களை சமூக ஊடகங்களூடாக பிரபலமாக்க முயற்சிக்கிறார்கள். அந்த வகையில ஒரு நாட்டுக்கண்டிருக்கின்ற சட்ட திட்டங்களை எந்த நாட்டிற்கு சென்றாலும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் கூறுவதுதான் சரி என்று அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை மதிக்காமல் அடாவடியாக செயற்பட்டால் குறித்த நபருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் ஏனையவர்களுக்கும் ஏற்படும். எந்த நாட்டிற்கு பயணித்தாலும் அந்த நாட்டின் சட்ட ஒழுங்குகளை கடைபிடித்தால் எந்த பிரச்சனையும் எவருக்கும் ஏற்படாது. இவ்வாறு சமூக ஊடகங்களில தங்களை பிரபலமாக்க வேண்டுமென்று பைத்தியக்காரத்தனமாக செயற்படுபவர்கள் இவ்வாறான சிக்கலில மாட்டிக்கொள்ளுகிறார்கள். ஆகையால நீங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில இருந்து வந்தாலும் சரி, வேறு எந்த நாட்டில இருந்து வந்தாலும் சரி, நாட்டின் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்க பழகி கொள்ளுங்கள். இல்லையேல் இந்த நபருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் நாளை உங்களுக்கும் ஏற்படக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.